ஆலய தரிசனம் நேயர்களுக்கு என்னுடைய நமஸ்காரங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக தகவல்களை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கானையும் தட்டினீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே வரும்.
ஶ்ரீ குஞ்சுபிஹாரி ஶ்ரீ ஹரிதாஸ். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. வந்தே வ்ருந்தாவனச்சரம் வல்லவீஜனவல்லவம் ஜெயதி சம்பவம் தாம வைஜெயந்தி விபூஷணம். இப்போது இன்னிலேருந்து நாம் வந்து அனுபவிக்கக்கூடியது இந்த பிருந்தாவனம், மதுரா, அதுக்கப்புறம் கோவர்தன், இந்த மாதிரி இடங்கள்ல பகவானுடைய அவதாரங்கள் எப்படி இருக்குது, பக்தர்களை வந்து எப்படி பகவான் அந்த இடத்துல ரட்சிக்கிறார், இந்த மாதிரி விஷயங்களை நாம் அனுபவிக்க இருக்கோம். இப்போ விருந்தாவன்னு பொதுவாக சொன்னாக்க விருந்தா வன், வன் அப்படின்னு சொன்னாக்க வனம், காடு. விருந்தா அப்படின்னாக்க துளசியினுடைய இன்னொரு பெயர் அது. துளசி எங்கும் நிரம்பி இருக்கக்கூடிய ஒரு இடம்தான் விருந்தாவன். அதை வந்து பிருந்தாவன் அப்படின்னு சொல்றதும் வழக்கம். இந்த விருந்தாவனத்துல தான் கண்ணன் வந்து விளையாடி தன்னுடைய இளம் பிராயத்தை கழித்த இடம். குழந்தை பருவத்திலிருந்து 8 வயது வரைக்கும் பகவான் இங்கே தான் விளையாடி இருக்கார், மண்ணை சாட்டிருக்கார், பிரபஞ்சத்தையே தன்னுடைய தாயார் யசோதை காமிச்சு கொடுத்துருக்கார். இதெல்லாம் நடந்து பிருந்தாவனத்துல தான். ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு ஒரு இடம் இருக்கு. இப்போ விருந்தாவனத்துக்கு நீங்கள் போனேன்னாக்க பக்கத்திலேயே மதுரா. விருந்தாவனத்திலேருந்து 1 மணி நேரம் ஆகும் மதுரா போகிறதுக்கு. இந்த 1 மணி நேரம் ட்ராவல் இருக்கு இல்லையா, மதுரா போகிறோம். மதுராக்கு போனால் ஜென்மஸ்தான் அப்படின்னு நம்ம இன்னைக்கு ஒன்று கொண்டாடிட்டு இருக்கோம். ஆனால் இன்னொன்று ஒன்று இருக்குது, அந்த அந்த ஊரில் சொல்கிறது உண்டு. அந்த மதுராக்கு போனேன்னாக்க போத்ரா குண்ட் அப்படின்னு ஒரு குளம் இருக்குது. பெரிய குளம் அது, பிரம்மாண்டமான குளம் அது. அந்த குளத்துல எப்படின்னாக்க 28 படிக்கட்டு, நல்லா நீட்டமாக இருக்கும் அந்த படிக்கட்டு. சுமார் ஒரு 4000-லேருந்து 5000 பேர் அந்த படிக்கட்டில் உட்காரலாம் இன்னைக்கும். அவ்வளவு பெருசாக இருக்கிற ஒரு குளம் அது. அந்த குளத்துக்கு பக்கத்துல கண்ணன் அவதரிச்ச இடம்னு ஒரு கோயிலே இருக்குங்க.
கிருஷ்ண ஜென்மஸ்தான், யோகமாயா மந்திர் எல்லாம் சேர்ந்து இருக்கும் ஒரே இடத்துல. சின்ன கோயில் அது. நீங்கள் பார்த்தேன்னா இப்போ தெரியும், நல்லா அழகாக ஆதி காலத்தது, பழைய கோயில் அது. அந்த கோயிலில் உள்ளே போனாக்க இடது பக்கத்தில் அழகாக கண்ணன் குழந்தையா இருப்பார். வசுதேவர் தேவகி ரெண்டு பேருமே பக்கத்துலேயே இருப்பா. இது வந்து ஒரு சன்னதி. இதுக்கு பக்கத்துலேயே வந்துட்டு யோகமாயா சன்னதி இவ பின்னால் கட்டியிருக்கா. இதுதான் வந்து ஒரிஜினல் கிருஷ்ணர் அவதரிச்ச இடம் அப்படின்னு சொல்றது ஒரு வழக்கம். அதனால இது இங்கே இருக்கு. இந்த போத்ரா குண்டுன்னு சொல்லும்போது, இந்த போத்ரா குண்டு அப்படின்னு சொன்னா இல்லையா, பெரிய குளம், 28 படிக்கட்டு இருக்கு, 4000 5000 பேர் உட்காரலாம் அப்படின்னு சொல்றோமே, அந்த குளத்துல தான் வந்து தேவகி வந்து அவளுடைய துணிகளை எல்லாம் தோய்த்தா அப்படின்ற ஒரு சரித்திரமும் இருக்கு அந்த இடத்துல. இப்போ இதெல்லாம் நம்ம ஒன்று ஒன்றா அனுபவிப்போம். இதையும் தாண்டி கண்ணன் வந்து குழந்தை பிராயத்தை விருந்தாவனத்துல தானே கழிச்சான்னு சொன்னேன். அப்போ அதை பற்றி கேட்போமேன்னா அவங்க அதை பற்றியும் பார்க்கலாம். வ்ருந்தாவனம் அப்படின்றது பெரிய இடம் அது, புரியுறதா? அந்த பெரிய இடத்துல நம்ம இங்கே ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு சம்பிரதாயம் சொல்கிறோம் இல்லையா? ஒரு சில பேர் சிவபெருமானை வழிபடுறவா இருப்பா, ஒரு சில பேர் விஷ்ணுவை வழிபடுறவா இருப்பா இல்லையா, ஒரு சில பேர் புத்தரை வழிபடுறவா இருப்பா. அந்த மாதிரி அங்கே விருந்தாவனத்தில் 3 சம்பிரதாயம் பிரதானமாக இருக்குது. ஒன்று நிம்பாரக் சம்பிரதாயம்னு பேர். இந்த நிம்பாரக் சம்பிரதாயத்தில் ஆச்சாரியன் யாரு அப்படின்னாக்க சுவாமி ஸ்ரீ ஹரிதாஸ் அப்படின்னு அவருக்கு பேர். இந்த சுவாமி ஸ்ரீ ஹரிதாஸ் அப்படின்றவர் வந்துட்டு ராதையினுடைய அஷ்ட சகிகள், ராதாராணிக்கு வந்து 8 தோழிகள் இருந்தா. அந்த 8 தோழிகள்ல ஒருத்தி லலிதா. அந்த லலிதான்றவள் தான் ஹரிதாசா அவதரிக்கிறார். இந்த சுவாமி ஹரிதாஸ்னுடைய சம்பிரதாயம் தான் நிம்பாரக் சம்பிரதாயம்னு பேரு. இன்னொரு சம்பிரதாயம் இருக்கு, ஸ்ரீஹித் ஹரிவன்ஷ் சம்பிரதாயம்னு சொல்லுவா, இல்லைன்னா ராதாவல்லப் சம்பிரதாயம்னு சொல்லுவா. இப்போ நிம்பாரக் சம்பிரதாயத்தில் வழிபடக்கூடிய தெய்வத்தை வந்துட்டு பாங்கே பிஹாரி, ராதையும் கண்ணனும் கலந்த ஓர் உருவம், அது பாங்கே பிஹாரி. ஆச்சா, ராதாவல்லப் சம்பிரதாயம்னு வரும்போது ராதாவல்லபலால், அப்படின்னு அந்த பெருமாளுக்கு பேர். ராதா வல்லபன் அப்படின்னு அந்த பெருமாளுக்கு பேரு. இந்த சம்பிரதாயத்தினுடைய ஆச்சாரியன் வந்து ஸ்ரீஹித் ஹரிவன்ஷ் மகாபிரபு அப்படின்னு சொல்லுவா. ஸ்ரீஹித் சம்பிரதாயம்னு சொல்றது வழக்கம். இந்த ஹரிவன்ஷ் அப்படின்றவர் வந்துட்டு பெருமாளினுடைய பாசுரி, அதாவது கண்ணனுடைய புல்லாங்குழல் நிறைய விதமா இருக்கு. முரளின்றது ஒரு புல்லாங்குழல், பாசுரின்றது ஒரு விதமான புல்லாங்குழல், முரளிதர அப்படின்னு சொல்றோம் இல்லையா? ஏன்னா அப்ப கண்ணன் வந்துட்டு முரளி அப்படின்ற புல்லாங்குழலை வாசிக்கிறதுனால முரளிதர. பாசுரி பெருமாள் வந்து வாசிக்கிறார். அந்த பாசுரி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த புல்லாங்குழலினுடைய அம்சமாக அவதரிச்சவர் தான் யாரு? ஹரிவன்ஷ் மகாபிரபு. இப்ப அவருடைய சம்பிரதாயம் தான் ராதா வல்லப் சம்பிரதாயம். ஆச்சா. இப்ப இதை தவிர்த்து மூணாவதா சம்பிரதாயம் இருக்கு, தாமோதர்லால் மந்திர். அது ஒன்றும் இல்லை, இஸ்கான் சம்பிரதாயம். அதுக்கு ஆச்சாரியன் நமக்கு தெரியும், ஸ்ரீலா பிரபுபாத். அந்த சுவாமி தான் வந்துட்டு இஸ்கான் சம்பிரதாயத்துக்கு ஆச்சாரியன். இஸ்கான் சம்பிரதாயம் என்ன? International Society for Krishna Consciousness. இந்த தாமோதர்லால் மந்திர் வந்து அத்தியாச்சரியமா இருக்கும், ரொம்ப அழகான ஒரு கோயில் அது. அந்த கோயிலில் வந்து ஷிலா ஒன்று வச்சிருப்பா. ஷிலானாக்கா கல். அந்த கல் வந்து கோவர்தன மலை மாதிரியே இருக்கும் அந்த கல். ஆனால் குட்டி கல். அந்த குட்டி கல்லை வந்து யாரெல்லாம் தரிசிக்கிறாளோ, பிரதட்சணம் பண்றாளோ, அவ கோவர்தன மலையை வந்து ஒரு கால் பிரதட்சணம் பண்ண முடியாத போயிடுத்துனா கூட இந்த கல்லை வந்து பிரதட்சணம் பண்ணி சேவிச்சா அப்படின்னாக்கா கோவர்தன மலையை பிரதட்சணம் பண்ண ஒரு பலன் இந்த கல்லை வந்து பிரதட்சணம் பண்ணா கிடைக்கும். கோவர்தன மலை பெரிய மலை அது. அந்த மலையை பிரதட்சணம் பண்ணா என்ன பலன் கிடைக்குமோ அதே பலன் வந்து இங்க இருக்கிற அந்த கல்லை வந்து பிரதட்சணம் பண்ணா கிடைக்கும். இது வந்து இந்த தாமோதரலால் கோயிலினுடைய விஷயம் ஆச்சு. இப்போ இந்த பாங்கே பிஹாரி பற்றி தான் நம்ம முதல்ல அனுபவிக்க போகிறோம். இந்த பாங்கே பிஹாரி எப்படி இருப்பார்? பேரே புதுசாக இருக்கே, எங்கேயுமே கேள்விப்படாத பேரா இருக்கே. ராதா வல்லப்லால், தாமோதர்லால் இதெல்லாம் கூட அங்கே இங்கே தொட்டு ஏதாவது ஒரு உபன்யாசத்தில் கேட்டிருப்போம். இந்த பாங்கே பிஹாரி அப்படின்னு சொல்கிறோமே, யார் இவர், எப்படி இருப்பார், புதுசா இருக்கே அப்படின்னு நீங்க யோசிச்சுட்டு இருப்பேள். அப்படியே யோசிச்சுட்டு இருங்கோ. நாளைக்கு இந்த பாங்கே பிஹாரி எப்படி இருப்பார், அவர் அவருடைய பக்தர்கள் எல்லாம் எப்படி ரட்சிச்சார், அவருடைய சம்பிரதாயம், அதாவது பாங்கே பிஹாரி பெருமாள் இருக்கிற சம்பிரதாயத்துல இந்த சம்பிரதாயத்துக்கு பிரதான ஆச்சாரியனா இருந்த ஃபவுண்டர் ஆஃப் the சம்பிரதாயம்னு வச்சுக்கோங்களேன், இந்த நிம்பாரக் சம்பிரதாயத்தினுடைய ஆச்சாரியனா இருந்த சுவாமி ஸ்ரீ ஹரிதாஸ் வந்து.